வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம்விளையாட்டுஅரங்கம்அருகில்கண்டனஆர்ப்பாட்டம்நடைபெற்றது. தமிழ்நாடுஅனைத்துநிலைபோட்டிதேர்வர்கள்சங்கங்களின்கூட்டமைப்பு சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்த தலைவர் ஏ. கலீலீபாஷா, செயலாளர் ஜி. வி. திருக்குமரன், பொருளாளர் கோபிநாத் மற்றும் நடராஜன் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது கடந்த ஜூலை மாதம் பன்னிரண்டாம் தேதி தமிழ்நாடு அரசு துறைகளில் குரூப் போர் நிலையில் உள்ள காலிபணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. சுமார் நான்காயிரம் காலிபணியிடங்களுக்கு நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தமிழகம் முழுவதிலுமிருந்து சுமார் பன்னிரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் தேர்வு எழுதினர். இதில் தமிழ் பாடப்பிரிவில் சுமார் நாற்பத்தி ஐந்து கேள்விகள் குறிப்பிட்ட பாடங்களிலிருந்து கேட்கப்படவில்லை. அதுமட்டுமின்றி வினாத்தாள்களை அரசு பேருந்துகளில் உரிய பாதுகாப்பின்றி கொண்டு செல்லப்பட்டதாகவும் கூறுகின்றனர். அதனால் கடந்த மாதம் நடைபெற்ற குரூப் போர் தேர்வை மீண்டும் நடத்த வேண்டும். சமூக நீதியினை பின்பற்றும் பன்னிரண்டு மாநிலங்களில் குரூப் ஒன் தேர்வில் வயது வரம்பு நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒன்றாக உள்ளது. ஆனால் சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டாக உள்ள தமிழகத்தில் வயது வரம்பு முப்பத்தி ஏழு பிளஸ் இரண்டு ஆக இருப்பதை நாற்பத்தி ஒன்பதாக உயர்த்துவதன் மூலமாக எண்பது லட்சம் தேர்வாளர்கள் வாழ்வில் ஒளியேற்றம் அடைய செய்யும். டி என் பி எஸ் சி மீது பலதரப்பட்ட எதிர்மறை விமர்சனங்கள் உள்ளதை கலைத்து வெளித்தன்மையுடன் தேர்வுகளை நடத்த வேண்டும். டி என் பி எஸ் சியில் குரூப் ஒன் மற்றும் குரூப் டூ முதன்மை தேர்வுகளை தமிழில் எழுதினால் மட்டும் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று அவர்கள் கூறினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.